சங்கராச்சாரிய என்பதை சங்கராரிய என்று சொல்லி முடித்திருக்கிறது. மீட்டரை உத்தேசித்து இப்படி ஆச்சாரிய என்பதை ஆரிய என்று சொல்லியிருப்பதும் நல்ல அர்த்தம் கொடுக்கிறது. ஆரியர் என்றால் உயர்ந்தவர், உத்தமமானவர், அதுதான் ஐயர் என்று ஆனது. சங்கரர் என்ற உயர்ந்த புருஷர் சங்கராரியர். அவர் கோவிந்த குருவை வெகுகாலம் பக்தியுடன் உபாசித்து வந்தார். அதாவது குரு சிக்ஸ்ரூஷை செய்து வந்தார். கோவிந்த தேசிகம் உபாசிய சிராய பக்தியா. ஆச்சாரியாள் பல வருஷங்கள் கோவிந்த பகவத் பாதருடன் இருந்ததாக சொல்வதற்கு இல்லை. 8 வயசில் சந்நியாசியான அவர் 16 வயசுக்குள் காசிக்குப் போய் தம்முடைய பாஷ்யங்கள் எல்லாவற்றையும் எழுதிவிட்டார். ஆகையால் நர்மதை கரையில் அவர் குருவுடன் அதிக வருஷங்கள் இருந்திருக்க முடியாது. ஆனாலும் அவர் செய்த இடைவிடாத சிக்ரூஷையே பல வருஷம் பணிவிடை செய்ததற்கு சமமாக இருந்ததால் சிராய என்று போட்டிருக்கிறது. லோகத்துக்கு வழிகாட்டியாக ஆச்சாரியாள் சிஷ்யராகி கோவிந்த தேசிகரிடம் உபதேசம் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்தும் லோகத்துக்கு வழிகாட்டியாக குரு சிக்ஸ்ரூஷை பண்ணினார். வந்த காரியமாச்சு. வியாசாச்சாரியாள் பொறுப்பு கொடுத்த பெரிய காரியத்தை நல்லபடி முடித்தாயிற்று. இனிமேல் சரீர தியாகம் பண்ணி பரமாத்மாவோடேயே கலந்துவிட வேண்டியதுதான் என்று கோவிந்த பகவத் பாதர் நினைத்தார். பிரம்ம ஞானம் பெற்ற பின் சரீரத்தில் இருக்கும்போதே முக்தராகத்தான் இருந்தார். அதற்கு ஜீவன் முக்தி என்று பெயர். அப்புறம் சரீரமும் போய்விடும். அதற்கு விதேக முக்தி என்று பெயர். ஜீவிக்கும் போதே பிரம்மானுபவமான மோட்சத்தில் இருப்பது ஜீவன் முக்தி. ஜீவனம் முடிந்து தேகம் போன பின் ஏற்படுவது விதேக முக்தி. அப்படி அவர் லோக வாழ்க்கையை முடித்து சரீரத்தை விட்டு விதேக முக்தி அடைந்தார். தன்னுடைய நிஜஸ்வரூபமான பிரம்மம் என்பதன் மகிமையில் நிலைத்து விட்டார். தஸ்மின் ஸ்திதே நிஜ மகிம்னி விதேக முக்தியா. இப்படி அவர் நிர்யாணம் அடைந்த பிறகே ஆச்சாரியாள் குருவாக பணி ஆரம்பித்தார் போல மேலே ஸ்லோகத்தில் இருக்கிறது. ஆனால் இன்னொரு விதமான விருத்தாந்தமும் இருக்கிறது. அதன்படி ஆச்சாரியாள் ஜெகதாச்சாரியாளாக திக்விஜயம் செய்து கைலாசம் போய் ஈஸ்வரனிடம் இருந்து பஞ்சலிங்கங்களை பெற்று பத்ரி கேதாரம் முதலிய இடங்கள் வழியாக திரும்பும்போது கௌடபாதரையும் கோவிந்த பகவத் பாதரையும் தரிசனம் பண்ணி தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் சொல்லி அடிக்கு அடி நமஸ்காரம் செய்தார் என்று தெரிகிறது. பதஞ்சலி சரிதப்படி கோவிந்தரின் விதேக முக்திக்கு அப்புறம்தான் ஆச்சாரியாள் நிஜமாகவே ஆச்சாரியராக பணி ஆரம்பித்தது. தஸ்மின் ஸ்திதே நிஜ மகிம்னி விதேக முக்தியா. கோவிந்தர் விதேக முக்தி அடைந்து நிஜ ஆத்ம மகிமையில் நிலைத்த பின் ஆச்சாரியாள் என்ன செய்தார் என்று பின்பாதி ஸ்லோகத்தில் கண்டென்ஸ் பண்ணி சொல்லி கதையை முடித்திருக்கிறது. என்ன செய்தார் என்றால், அத்வைதபரமான பாஷ்யங்களையெல்லாம் அழகாக இயற்றினார். அத்வைத பாஷ்யம் உபகல்பிய.
அந்த சித்தாந்தத்தை வெற்றிகரமாக பரப்புவதற்காக தேசம் பூராவும் சஞ்சாரம் செய்தார். திக்விஜயம் செய்தார். திசோ விஜித்ய திசைகளை ஜெயித்தார். அதாவது 4 திசையிலும் இருந்த மாற்று சித்தாந்தக்காரர்களை வாதத்தால் ஜெயித்தார். சர்வ ஜனங்களின் ஹிருதயத்தையும் அன்பினால் ஜெயித்தார். இப்படி ஜெயித்து விஜித்ய முடிவாக காஞ்சிபுரே ஸ்திதிம் அபாவஹா, காஞ்சியில் ஸ்திரவாசம் வைத்துக் கொண்டு விட்டார். ஸ்திதி என்றால் முடிந்து போவது என்றும் அர்த்தம் உண்டு. கடைசி காலத்தில் ஆச்சாரியால் காஞ்சியில் வசித்துவிட்டு அங்கேயே அவதார வாழ்க்கையின் முடிவை அடைந்தார் என்று அர்த்தம். குரு ரத்னமாலாவில் உள்ள கோவிந்த பகவத்பாத ஸ்துதியில் அவருடைய பூர்வ அவதாரங்கள் அவ்வளவையும் அடுக்கிக் கொண்டு போகிறது. ஹரிதல்ப ஹாங்க்ரீனுபுர க்ஷுமாதர சௌமித்ரி பலாத்ரிபுத்திர லக்ஷ்மா ஜெயதாத் உபரேவம் ஆத்ததாம ஜெயகோவிந்த முனிஹி ச சந்திரநாமா. சந்திரநாமா அதுதான் பூர்வாசிரம பேர். ஜெயகோவிந்த முனி அது உத்தராசிரம பிற்கால ஆசிரம பேர். ஜெய என்பது இங்கே பேரோடேயே சேர்ந்து இருப்பது. ஜெயராமன் என்பது போல ஜெயகோவிந்தர் என்பதையே அவருடைய பெயராக சொல்லியிருக்கிறது. இப்படி ஏன் சொல்லணும்? வெல்க வெல்க என்று போற்றி கூறும் அர்த்தத்தில் ஜெய என்பதை தனி வினைச்சொல்லாக பிரித்து கோவிந்தமுனியே வெல்க என்று ஏன் சொல்லக்கூடாது என்றால், ஸ்லோகத்தின் பின்பாதி ஆரம்பத்திலேயே ஒரு போற்றி சொல்லியாகிவிட்டது. ஜெயதாத் என்று பின்பாதி ஆரம்பிப்பதற்கு வெல்க என்றுதான் அர்த்தம். ஆகையால் மறுபடி ஜெயகோவிந்த முனி என்று வரும்போது அதையே அவருடைய முழு பெயராக எடுத்துக்கொள்வதுதான் சரியானது. ஜெயராமன், ஜெயலக்ஷ்மி, வடக்கே ஜெய் கிஷன், ஜெயகிருஷ்ணன், ஜெய் சங்கர், ஜெய சங்கரன் என்றெல்லாம் கூட பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவை மாதிரி ஜெயகோவிந்தர் என்றே பெயரை சொல்லியிருக்கிறது. ஒருவர் உயிரோடு இருக்கும் போது அவருக்கு ஜெயகோஷம் செய்தால் அவர் காரியமெல்லாம் வெற்றிகரமாகட்டும் என்று அர்த்தம். ஜெய் ஜெய் என்று இப்படி பல பேருக்கு கோஷம் போடுகிறோம். மறைந்து போனவர்களுக்கு ஜெய் போட்டால் என்ன அர்த்தம்? யசக்காயம் புகழ் உடம்பு என்று சொல்வதில் அந்த ஆத்மா இருந்து கொண்டு ஆசீர்வாத காரியத்தை வெற்றியோடு பண்ணிக் கொண்டிருக்கட்டும். உயிரோடு இருந்தபோது பண்ணியவற்றுக்கே சூக்ஷ்மமாக இப்போது சக்தியை கொடுத்து அந்த லட்சியங்களில் தொடர்ந்து வெற்றி காண பண்ணட்டும் என்று அர்த்தம். வெற்றியை குறிப்பது மட்டுமின்றி ஜெயசப்தமே மிகவும் மங்களமானது. கடபயாதி சங்கியை என்பதன்படி ஜெய என்ற எழுத்துக்கள் 18 என்கிற எண்ணிக்கையை குறிக்கும். 18 விசேஷமான மங்கள சக்தி வாய்ந்த எண். இதனாலெல்லாம் தான் ஜெய என்று ஒருத்தர் பேரோடேயே சேர்ப்பது. மனுஷ குழந்தை மாதிரி இருந்த ஆச்சாரியாளை சந்நியாசி ஆக்கி நிஜமான ஆச்சாரியாளாக ஆக்கியவரின் பெயருக்கு ஜெய சேர்க்காவிட்டால் யாருக்குத்தான் சேர்ப்பது? சிஷ்யர் ஜெய ஜெய சங்கரராக இருந்தால் குரு ஜெய கோவிந்தராகவாவது இருக்க வேண்டாமா?
ஜெயகோவிந்த முனிகி ச சந்திரநாமா. ஜெயகோவிந்த முனியாக ஆவதற்கு முன் அவர் சந்திரநாமாக்காரராக இருந்தார். அதுவும் இதே பிறவியில்தான். அதற்கு முந்தி ஆதிசேஷனாக இருந்தார். இதைத்தான் ஹரிதல்ப ஹராங்கிரி நூபுர க்ஷமாதர என்று அவர் செய்யும் மூன்று வித காரியங்களால் தெரிவித்திருக்கிறது. ஆதிசேஷன் விஷ்ணுவுக்கு படுக்கை அல்லவா? அதுதான் ஹரிதல்பம். அவரே சிவன் நர்த்தனம் பண்ணும்போது அவருடைய பாதத்தில் சிலம்பாக சுற்றி கொண்டிருக்கின்றார் என்றேன் அல்லவா? அதுதான் ஹராங்கிரி நூபுரம். அவர் செய்யும் இன்னொரு பெரிய காரியம் இந்த பூமி முழுதையும் தம்முடைய 1000 சிரசினால் தாங்கிக் கொண்டிருப்பது க்ஷமாதர என்று இதைத்தான் சொல்கிறது. பூமாதேவி எல்லாவற்றையும் பொறுமையுடன் தாங்கிக் கொள்கிறாள் என்றால் அவளையும் ஆதிசேஷன் தாங்கிக் கொண்டிருக்கிறார். க்ஷுமா என்றால் பூமி, அதில் இருந்துதான் க்ஷமா பொறுமை என்பது வந்தது. பொறுமைக்கு பூமாதேவி, தன்னை வெட்டுகிறவர்களையும் தாங்குகிறது பூமி. க்ஷமாவையும் தாங்குவதால் ஆதிசேஷன் க்ஷமாதரர். இந்த ஆதிசேஷ ஸ்வரூபம்தான் கோவிந்த பகவத் பாதாளின் ஆதி ரூபம். ஆதி ரூபத்திற்கும் இந்த கோவிந்த ரூபத்திற்கும் நடுவே இன்னும் சில அவதார ரூபங்களும் அவருக்கு உண்டு. என்னென்ன? சௌமித்ரி பலா திரிபுர, சௌமித்ரி பல அத்ரி புத்திர. சௌமித்ரி என்றால் சுமித்ரா புத்திரனான லக்ஷ்மணர். விஷ்ணு ராமராக வந்தபோது ஆதிசேஷன் லக்ஷ்மணராக கூட வந்தார். அரசமரத்தின் மேலே நாள் கணக்காக ஆகாரமில்லாமல் தூக்கமில்லாமல் சந்திர சர்மா பாடம் கற்றுக்கொண்டாரே, அது எப்படி முடிந்தது என்பதற்கு இங்கே ஆன்சர் கிடைக்கிறது. லக்ஷ்மணராக இருக்கின்ற போது இதைவிட பகு காலம் 14 வருஷம் வனவாசத்தின் போது அவர் ஆகாரமும் நித்ரையும் இல்லாமல் தானே அண்ணாவுக்கு பணிவிடை பண்ணிக்கொண்டு காவல் காத்து கொண்டு இருந்திருக்கிறார். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் இப்பவும் கை கொடுத்திருக்கிறது. இப்போது இப்படி பண்ணவே அப்போது ட்ரைனிங் நடந்திருக்கிறது. சௌமித்ரியாக வந்தவரே அப்புறம் பலராமராக கிருஷ்ண அவதாரத்தில் வந்தார். தம்பியாக இருந்தவர் அண்ணாவாக வந்து அண்ணாவின் பெயரையும் வைத்துக் கொண்டார், பலராமர் என்று. பலபத்ரர் என்றும் சொல்வதுண்டு. இங்கே சௌமித்ரி பலாத்ரிபுத்திர என்னும் இடத்தில் பல என்பது பலராமரைத்தான். அவரும் சேஷ அவதாரம். அப்புறம் அத்ரி புத்திரர், அதுதான் ஆத்திரேயர் என்னும் பதஞ்சலி. ஹரியின் படுக்கையாக ஹரனின் பாதரசமாக பூமியை தரிப்பவராக, லக்ஷ்மணராக, பலராமராக, பதஞ்சலியாக வந்தவர்தான் சந்திர சர்மாவாக பிறந்து கோவிந்த முனியானார். இப்போது அவர் நர்மதா தீவிரவாசியாக ஆனார். அதைத்தான் உபரேவம் ஆதத்தாமா என்று சொல்லியிருக்கிறது. தாமா என்றால் இருப்பிடம், ரேவா என்றால் நர்மதைக்கு இன்னொரு பெயர். உபரேவம் என்றால் ரேவாவுக்கு பக்கத்தில், அதாவது நர்மதா தீரத்தில். நர்மதா தீரத்தில் வாசஸ்தானத்தை உடையவர்தான் உபரேவ மாத்ததாமா. இத்தகைய பல ரூபங்களை கொண்டவர் விஜயம் பண்ணட்டும். ஜெயதாத், அவருடைய பேரும் கீர்த்தியும் எப்போதும் வெற்றிகரமாக விளங்கிக் கொண்டிருக்கட்டும். இப்படி ஸ்லோகம் சொல்கிறது. அதிகார புருஷர் வரிசையே ஆச்சாரிய பரம்பரை. பூர்வாச்சாரியர்களின் கதைகளை தெரிந்து கொண்ட பிறகே ஆச்சாரியால் கதையை தெரிந்து கொள்வது முறை என்பதால் தெரிந்து கொண்டோம். நம்முடைய அறிவாகிய ஆத்ம ஜோதிஷை பூரணமாக பிரகாசிக்கச் செய்து நம்மை துக்கமில்லாமல் ஆக்குவதற்கான சாதனங்களை கொடுக்க நமக்கு ஆச்சாரியர் அவசியம் வேண்டும். இப்படி ஒரு காலத்தில் வருகிற ஆச்சாரியர் பிற்காலத்தில் இந்த காரியத்தை தொடருவதற்காக இன்னொருவருக்கு அதிகாரம் கொடுக்கிறார். தம் அறிவையும் அனுபவத்தையும் அவருக்கு உள்ளே செலுத்துவதால் இப்படிப்பட்ட அதிகாரத்தை அளிக்கிறார். இப்படியே வரிசையாக அதே ஞான கரண்ட் தொடர்ச்சியாக அதிகாரம் பெற்றவர்களின் வழியாக குரு பரம்பரை என்பதாக பாய்வதால் தான் லோகத்துக்கு எல்லா காலத்திலும் விடாமல் ஞான வெளிச்சம் கிடைக்கிறது. எலக்ட்ரிசிட்டியை சார்ஜ் ஆவது என்கிறோம். ஒருத்தர் இன்னொருத்தருக்கு அதிகாரம் கொடுப்பதையும் சார்ஜ் கொடுப்பதென்றே சொல்கிறோம். ஒரு குரு தம் சிஷ்யருக்குள் ஞான எலக்ட்ரிசிட்டியை சார்ஜ் பண்ணி அப்புறம் என் மாதிரி நீ இனிமேல் குருவாயிரு என்று பதவியை ஒப்படைத்தும் அவருக்கு சார்ஜ் கொடுக்கிறார். அதிகாரப்பூர்வமாக சார்ஜ் வாங்கி கொண்டவர் தானே ஆபீஸ் பண்ண முடியும். குருவின் ஆபீஸும் அப்படித்தான். யார் வேண்டுமானாலும் குரு என்று உட்கார்ந்து விட முடியாது. வரிசை கிரமத்தில் இப்படி அதிகாரம் பெற்றவர்களைத்தான் குரு பரம்பரை என்பது. அவர்களே ஞான பிரகாசத்தை தொடர்ந்து லோகத்துக்கு கொடுத்து கொண்டிருப்பவர்கள். இந்த பரமோபகாரத்தை பண்ணுபவர்கள் என்பதால் தான் ஆச்சாரிய பரம்பரையை பற்றி ஆச்சாரியால் கதையில் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று கேட்டோம். இனிமேல் அவருடைய அவதார கதைக்கு போகலாம். வேண்டுதலும் வரமும். தட்சிணாமூர்த்தி ஆலமரத்தடியில் கருணா குலமாக உட்கார்ந்து கொண்டிருந்தார். ஜனங்களால் இங்கே வர முடியவில்லை, வரவேண்டும் என்று தோன்றக்கூடவில்லை. ஆனாலும் குழந்தைகள் நாமேதான் போய் நல்லதை சொல்ல வேண்டும். ஆனால் தேவர்கள் மனுஷர்களைப் போல அப்படி விஷயம் தெரியாதவர்கள் அல்ல. அவர்களுக்காக இவர்கள் வந்து சொல்லத்தான் வேண்டும். அதுதான் கிரமம். ஜனங்களின் கர்ம அனுஷ்டானம் குறைந்து போனதால் இவர்களுக்குத்தான் ஆகுதி முதலானதுகள் நஷ்டப்படுகின்றன. அதனால் தேவர்கள் வந்து சொல்ல வேண்டியதுதான். அப்புறம்தான் அவதரிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தார்.
தேவர்களும் தப்பு பண்ணுவார்கள். அதற்காக அவர்கள் கஷ்டப்பட வேண்டிய காலம் வரும். ரொம்ப கஷ்டம் ஜாஸ்தியாகும் போது அவர்களுக்கு அடக்க ஒடுக்கம் ஏற்பட்டு ஈஸ்வரனிடம் பிரார்த்தித்துக் கொள்வார்கள்.